கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவன் மறுபடியுமாக இந்த நேரத்தை எனக்கு கொடுத்து ஆஹ் இந்த தியானத்தை பேசத்தக்க கிருபை தந்ததுக்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம். முத்து மோசஸ் இந்த எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்காக அவருக்கு கூட ஸ்தோத்திரம். உங்களை அனைவர்களுக்காக கூட நான் நன்றி செலுத்துகிறேன். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் ஆஹ் கடந்த நாட்களெல்லாம் நம்மளை பாதுகாத்து மறுபடியும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து இந்த நாளிலுமாக நாம் ஒருவருக்கொருவர் சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை நம்மளுக்கு கொடுத்தாரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒரு சிறு ஜெபத்தை செய்து நாம் உம் தேவ செய்திக்கு கடந்து செல்வோமாக. எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே சுவாமி, இந்த நல்ல காலை வேளையிலே உம்முடைய கரங்களில் எங்களை தாழ்த்துகிறோம் சுவாமி. ஜெபித்த எல்லா ஜெப குறிப்புகளுக்கும் நீர் பதில கொடுத்தீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் தகப்பனே. ஒவ்வொருவரையும் நீர் அப்பா ஆசீர்வதித்து ஆண்டவரே இந்த ஜெபக்குழுவில சேர்ந்து ஜெபிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களில தாழ்த்துகிறோம் சுவாமி. வாஞ்சியோடு உற்சாகத்தோடு அதிகாலையில உம்மை தேடி ஆண்டவரே ஜெப விண்ணப்பங்களுக்கு அவர்கள் ஜெபித்த ஆண்டவரே வாஞ்சையோடு ஜெபித்த ஒவ்வொரு ஜெபத்திற்கும் நீர் கொடுத்த ஜெப நன்றி ஆண்டவரே, பதில கொடுத்ததுக்காக நன்றி தகப்பனே. தொடர்ந்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அடியாள கூட இந்த நாளில் அப்பா உம்முடைய கரங்களிலே தாழ்த்துகிற சுவாமி. அப்பா உம்முடைய பொற்பாதத்தில வைத்து என்னை உன் நான் அல்ல ஆண்டவரே பேசுவது நீர் அப்பா, நீர் அந்த வேளையிலே நான் பேசுவேன் என்று நீ சொல்லியிருக்கிறீர். லூக்கா பன்னெண்டு பன்னெண்டுல சொன்னது போல ஆண்டவரே அப்பா என்னை மறைத்து நீர் பேசும். வந்திருக்கிற அனைவரும் நீர் ஆசீர்வாதம் தொடர்ந்து வழிநடத்தல சுவாமி. இயேசு கிறிஸ்து மூலமா ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதா, ஆமென். கர்த்தர் தாமே இந்த நல்ல வேலையிலுமாக சாட்சியாக நிறுத்தியிருக்கிறார். என் தேவனுக்கு நான் கோடான கோடி நன்றியை செலுத்த வேண்டும் என்று இந்த நிலையில என்னுடைய உம் சாட்சியின் நிமித்தமாக நான் உங்களுக்கு ஒரு தேவ செய்தியை கொடுப்பதற்கு ஆண்டவர் என்ன இந்த நாளிலே நிறுத்தினார். அதுக்காக அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். விசேஷமாக கடந்த நாட்களாக எனக்கு உம் இந்த உம் என்னுடைய ஸ்பெக்ஸ் உடைஞ்சு போயிருந்தது. அதனால நான் என்ன செய்தேன்னு சொன்னா, ஜெபத்துல வைத்திருந்த ஆண்டவரே, ஆஹ் நான் மறுபடியும் நான் எந்த காரியத்துக்கும் வந்து நான் மாத்திரை மருந்து ஒரு தைலம் கூட நான் போட மாட்டேன். இது எல்லாருக்குமே தெரியும், என்ன சுத்தி இருக்கிறவங்களுக்கு தெரியும், என்னுடைய ஆலயத்துல எல்லாருக்கும் தெரியும். நான் எங்க போனாலும் சிஸ்டர் வந்து எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆஹ் ரொம்ப என்ன சொல்லுவாங்க, எப்படி சிஸ்டர் நீங்க எது எடுத்தாலும் வந்து நான் தைலம் போட மாட்டேன், நான் மாத்திரை போட்டுக்க மாட்டேன், ஒரு தலைவலி வந்தாலும் ஒரு ஜுரம் வந்தாலும் எதுவுமே நான் இது பண்ண மாட்டேன் அப்படின்னு, நீங்க இவ்வளவு புடிவாதமா இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி என்னை கேட்பாங்க. அது அப்படிதான் நானும் இருப்பேன். ஏன்னா என் தேவன் வாக்கு கொடுத்த வாக்கு மாறாதவர் இல்லைங்களா? அவர் கட்டாயம் நம்மளுக்கு பலவீனத்துல நம்மளுக்கு பலன் தந்து தாங்குவார் என்ப விசுவாசம் எனக்கு அதிகம். யாரு சொன்னாலும் கேட்க மாட்டேன் நான். வீட்டுல எல்லாருமே அப்படிதான் சொல்லுவாங்க, என்ன மாமி அவரு அவரு கூட அப்படிதான், என்ன நீ ஆண்டவர் ஏன் தெரியுமா ஆஹ் வைத்தியனை வச்சிருக்கிறாரு, ஆஹ் நான் வந்து நம்ம வந்து பலவீனத்தை நம்ம வந்து வைத்தியன் சொன்னதை நம்ம கேட்கணும், அதுக்காக தான் ஆண்டவர் வைத்தியனில வச்சிருக்கிறாங்க, அவரு என்ன தெரியாம வைக்கல, நீ எல்லாத்துக்குமே நீ வந்து இது வானா இது வானா அப்படின்னு சொல்றியே அப்படின்னு சொல்லி என்ன கேட்பாங்க. நான் சொல்வேன், என் தேவன் மேல இருக்கிற விசுவாசம் நான் விடவே மாட்டேன். நான் நீங்க என்ன சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, எனக்கு எது இருந்தாலும் எனக்கு ரெஸ்ட் கொடுத்துருங்கன்னு சொல்வேன். அது கூட எவ்வளவு நாள், ஒரு நாள் படுக்குவேன். அப்படி ஏதாவது ஒரு கோல்டு ஒரு ஃபீவர் எதுவா இருந்தாலும் ஒரு நாள் தான், அது ஜொபத்தோட தான் இருப்பேன். மத்தபடி எனக்கு இது கொடுங்க, யாரையும் டிஸ்டர்ப் பண்ணவும் யாரையும் கூப்பிடவும் மாட்டேன். ஆஹ் நான் தனியா இருந்தாலும் தேவன் என்னோட கூட இருக்கிறாரு என்பதை நான் விசுவாசத்தோட நான் எப்பவுமே சாட்சியா தான் இருக்கணும்ன்றதுதான் என்னுடைய ஆசை கடைசி வரையிலும். இப்ப மட்டும் இல்லை, எப்பொழுதுமே. அப்போ வந்து நானு என்னுடைய விருப்பம் என்னன்னு சொன்னீங்கன்னா, தேவனை விடவா வைத்தியன் அப்படின்றது என்னுடைய விசுவாசம். அவன அவரை படிச்சதும் தேவன் தான், ஆஹ் நம்மள படிச்சதும் அவரு தான். ஆனா ஆஹ் நம்ம வந்து என்ன பண்றோம், முழுமையா ஒரு டாக்டர் மேலதான் நம்ம அஹ் விசுவாசத்தை வைக்கிறோம். அவர் சொல்லிட்டா போதும், அவரு இதை குடுத்துட்டா போதும், அவரு இந்த மாத்திரை சொன்னோன்னா அந்த மாத்திரை அவருங்க என்ன டேப்லெட் குடுக்குறாங்க, அவங்க என்ன மருந்து, அது மேலேயே தான் நம்ம நம்பிக்கை இருக்குமான்னு தேவன் மேல நம்பிக்கை இல்லை. நீங்க என்ன சொன்னாலும் சரி, எல்லா மனுஷனும் அப்படித்தான் செய்யறாங்க. அவன் இல்லைங்களா? இது பொதுவா நான் வந்து எல்லாருக்கும் தான் நான் சொல்றேன், எல்லாருக்கும் வந்து நம்பிக்கை வந்து ஒரு டாக்டர் மேலதான், ஆனா தேவன் மேல இல்ல. அதை நான் ருசிக்கிறேன். நான் எப்படி ருசிக்கிறேன்னு சொன்னீங்கன்னா, என் தேவன் இன்னைக்கு அந்த ஸ்பெக்ஸ் உடஞ்சிச்சுன்னு சொல்லி அது ஒரு சாட்சியா தான் நான் ஆரம்பத்துக்கு கொண்டு வர்றேன்னு வந்தேன். சீக்கிரமா முடிப்போம். ஆஹ் அப்ப அது உடஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், நிறைய நாள் நானு யார் வந்தாலும் சொல்வேன், எனக்கு கண்ணாடி வாங்கணும்னு நினைச்சுன்னுக்கிறேன், ஆனா போறதுக்கே நேரம் இல்லை, போகணும் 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 இது சொல்லி சொல்லி ஒரு மூணு நாலு மாசத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க, போவே இல்லை. சரி, பிரசன்னா குமார நான் அதுக்குதான் சாட்சியா வர வச்சேன். என்னன்னு அப்போ பிரசன்னா குமார் என்ன சொன்னாரு, அம்மா நான் வந்து ஒரு டாக்டர்கிட்ட போறேன், நான் உங்களை அங்க கூட்டிட்டு போறேம்மான்னு. நான் சொன்னேன், இல்லப்பா இது வெறும் இது ரீடிங் கிளாஸ் தானே, எனக்கு ஒன்றும் வேற இதெல்லாம் இல்லை, அதனால ரீடிங் கிளாஸ் போய் நான் வாங்கிட்டு வ இங்கே எங்கன்னா வாங்கிடலாம் ஆப்டிகல்ஸ்ல அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து அவர் பாக்குற டாக்டர் ஐ ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட கூட்டிட்டு போனாரு. அவர் கூட்டிட்டு போன உடனே ஆஹ் அங்க என்ன பண்ணாங்க, உடனே அவரு ஆஹ் என்னம்மா ஆச்சு உங்களுக்கு, எங்கன்னா டாக்டர்கிட்ட போயிருக்கீங்களா? இல்ல நான் எங்கேயுமே போயில. சரி வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் அந்த இதெல்லாம் போட்டு என்னை டெஸ்ட் பண்ணாங்க. எனக்கு ஆண்டவர்கிட்ட நான் ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே நான் இந்த இடத்துக்கு வரக்கூடாதுன்னு நான் வந்துட்டேன் சுவாமி, ஒரு சமயம் உமக்கு சாட்சியா எது நடக்குதோ அது உம்முடைய சித்தம், என்னுடைய சித்தம் இல்ல சுவாமி, நான் வந்து இவங்களெல்லாம் நம்பல, நான் உங்களை தான் நம்பி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வேதனையோட நான் அந்த இடத்துல உட்கார்ந்தேன். உட்கார்ந்த உடனே அவரு டெஸ்ட் பண்ணாரு, எல்லாம் பண்ணாரு, இப்படி பாரு அப்படி பாருனாரு, என் காதை பாரு எல்லாம் பார்த்தாரு. எல்லாம் பார்த்துட்டு அவரு ஹம் ரொம்ப வேதனையா இருக்குதுமா அப்படின்னாரு. நானு என்ன இவரு எப்படி சொல்றாரு, ஒரு ரீடிங் கிளாஸ் கொடுக்கறதுக்கு இவர்கிட்ட நம்ம வந்து இவர் வேதனையை வேற சொல்றாருன்னு சொல்லி நானு என்ன ஆச்சுன்னு நான் மறுபடியும் அவரை கேட்கல, என்ன ஆச்சுன்னாலாம் கேட்கல. அவரே என்ன சொன்னாரு, அஹ் நீங்க நல்லா பாக்குறீங்களா அப்படின்னாரு. நல்லா பாக்குறேனே, நல்லா படிக்கிறேனே, அஹ் எனக்கு எல்லாம் நல்லா தெரியுதே, தூரம் எல்லாம் எனக்கு தெரியுதே அப்படின்னாரு. இல்லம்மா உங்க ஸ்டேஜ் தாண்டிடுச்சு, உங்க கண்ணெல்லாம் ஆஹ் போயிடுச்சு, எதுவுமே இல்ல. இதுக்கு சாட்சி பிரசன்னா குமார் தாங்க. உங்க கண்ணு ஒண்ணுமே இல்ல, டம்மி ஆயிட்டு இருக்குது, ஆனா மிராக்கல் போல இருக்குது, நீங்க பாக்குறேன்னு சொல்றீங்க. எங்க இதுல வந்து உங்களுக்கு கண்ணுல ஒண்ணு எல்லாம் அந்த இதெல்லாம் போயிடுச்சு, எந்த இந்த கண்ணு ஒரு பக்கம் கண்ணு ஃபுல்லாவே போயிடுச்சு, இன்னும் ரெண்டு இந்த கண்ணு இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு வாரத்துல ஒரு இந்த நாள்லயோ எங்களுக்கு சொல்ல முடியாது, அது கூட உங்களுக்கு போயிடும். ஆனா நீங்க நல்லா பாக்குறேன்னு சொல்றீங்களேன்ட்டு டாக்டர் சொல்றாரு. நான் சொல்றேன், இல்ல சார் நான் நல்லாதான் பாக்குறேன், நல்லாதான் படிக்கிறேன், எனக்கு பைபிள் படிக்கிறதுக்காக எனக்கு கண்ணாடி வேணும், ரீடிங் கிளாஸ், அதுக்காக தான் வந்தேன். சரி டெஸ்ட் பண்ணிட்டு வாங்கிடலாம்னு சொன்னாரு இவரு. ஆஹ் அப்போ பிரசன்னா வெளியே இருந்தாரு. அப்ப பிரசன்னா அவர் உள்ள கூப்பிட்டுட்டு, பிரசன்னா இங்க வாங்க, இல்ல பண்ணி இல்லையே அப்படின்னாங்க. அவர் வந்தாரு. நோடி இங்க பாருங்க, சாரி கன்னடத்திலே சொல்றேன், அஹ் இங்க பாருங்க, அவங்க கண்ணு ஒண்ணுமே இல்லை, ஆனா அவங்க பாக்குறேன்னு சொல்றாங்க, இது வந்து மிராக்கல்ல தான் இருக்கு, எனக்கு ஆச்சரியமா இருக்குது, என்னால நம்ப முடியல. அவங்க இருக்கிற இப்ப ஸ்டேஜ் என்னன்னா எல்லாம் இப்படி தடவி தடவி பாக்குற மாதிரி ஒரு அவர் ஆக்ஷன் பண்ணி காட்டுறாரு பிரசன்னா கிட்ட, இப்படி எல்லாம் பாக்குற ஸ்டேஜ் அவங்களுது, அவங்க கண்ணு ஒண்ணுமே இல்லை, அவங்க நிறைய மாத்திரைங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, அதனால அவங்களுக்கு கண்ணு. அப்போ பிரசன்னா அங்க சாட்சி இங்கேயும் சாட்சி பாருங்க. நம்ம எப்பவுமே இருக்கிற இடத்துல சாட்சியுள்ளலாக வாழ வேண்டும்னு தேவன் நம்மளுக்கு சொல்றாரு. எங்க நம்ம இருக்கிறோமோ அந்த இடத்துல நம்ம சாட்சியா இருக்கணும். அப்போ வந்து பிரசன்னா சொல்றாரு, சார் அவங்க மாத்திரை எல்லாம் போட மாட்டாங்க, அவங்களுக்கு அதெல்லாம் பிடிக்காது, அவங்க என்ன ஜுரம் என்ன என்னானோ என்ன பலவீனம் இருந்தாலும் அவங்க அதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு. பின்ன இவங்களுக்கு இந்த மாதிரி கண்ணு பாழாகிறதுக்கு சான்ஸ் என்ன, எனக்கு புரியல, எனக்கு எனக்கே ஒரு குழப்பமாகுது, தயவு செய்து இவங்களுக்கு எல்லா டெஸ்டும் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா அவங்க சரீரத்துல ஏதோ ஒரு பெரிய வியாதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ நானு நான் அவரு அது சொன்னது மாத்திரம் இல்ல, நீங்க வண்டியை ஓட்டக்கூடாதுன்னு வேற சொல்லிட்டாரு. நான் சொன்னேன், சார் வண்டி கூட ஓட்டக்கூடாது. இல்ல நீங்க வண்டி ஓட்டக்கூடாது, அஹ் வண்டி ஓட்டுனீங்கன்னா உங்களுக்கு எந்த நேரத்துல என்ன ஆகும்னே தெரியாது, அதனால வண்டி நீங்க ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் அப்பவும் ஆஹ் அவர் முன்னால டாக்டர் கீழே இறங்கி முடிச்சுட்டு டியூட்டி முடிச்சுட்டு வராரு. நான் கீழே என் வண்டி ஸ்டார்ட் பண்றேன், இவன் பிரசன்னா அவன் வண்டி ஸ்டார்ட் பண்றான், நான் பின்னால போறேன். நான் பிரசன்னாக்கு சொல்றேன், டேய் இவ்வளவு நல்லா வண்டி ஓட்டுற, இவ்வளவு நல்லா எனக்கு எல்லாம் தெரியுது, இதெல்லாம் பாக்குறேன், இதெல்லாம் படிக்கிறேன், அவர் என்னடா இப்படி சொல்லிட்டாரு, இது வந்து ஆண்டவர் உனக்கு சாட்சியா தான் என்னை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாரு, என்னுடைய விசுவாசத்தை அங்க வந்து வெளிப்படுத்தி இருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளவு நாளா நானு இல்லாம அஞ்சு ஆறு மாசம் நான் கண்ணாடி வாங்கணும் வாங்கணும் வாங்கணும்னு வாங்காமையே விட்டுட்டேன். இந்த இது கூட வந்து படிக்கிறதுக்காக நான் கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, எனக்கு சின்ன எழுத்து தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லும் போது கீழே ஓனர் என்ன சொன்னாங்க, சரி என்கிட்ட ஒரு நான் யூஸ் பண்ணாத இருக்கிறேன் அதை போட்டுக்கோங்கன்னு கொடுத்தாங்க. மத்தபடி எனக்கு இல்லை. சரி அதை போட்டு எனக்கு அதுவும் நல்லா தெரியுது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஆண்டவர் என்னை இவ்வளவு சாட்சியா வச்சிருக்கிறாருன்னா நான் எவ்வளவு அவருக்கு நன்றி செலுத்தணும் இல்லைங்களா? அது மாத்திரம் அல்ல, ஆஹ் நான் வந்தேன். வந்த உடனே என் சன் அங்க வந்திருக்கிறான் கீழே, மம்மி எங்க இருக்கிறீங்கன்னு ஃபோன் பண்ணா அவனுக்கு டாக்டர்கிட்ட போனேன்னா அவனுக்கு ஒரு ஷாக் ஆகும். அதனால நான் அதெல்லாம் சொல்லலை. இதே நான் மம்மி டாக்டர்கிட்ட போய்க்கிறாங்க. இல்லப்பா நான் நீங்க ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறேன், வந்துடுறேன், நீ வந்திருக்கிறியா அப்படியே. ஆமா அப்படின்னு. சரி வந்தேன். நான் வந்துட்டு வீட்டுக்கு வந்த உடனே எங்க போனீங்க அப்படின்னா, இந்த மாதிரி போயிருந்தேன்ப்பா, டாக்டர் இப்படி சொன்னாங்க. உடனே அவன் கால் பண்ணி, நான் அவங்க சன் பேசுறேன், என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, டாக்டர் இல்ல வெளியில போயிட்டாரு, நாங்க ரிசப்ஷன்ல இருந்து பேசுறோம். சரி ஆச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணா இவன் அவங்க ஒய்ஃப் கிட்ட போய் சொல்லியிருக்கான், அந்த மாதிரி மம்மிக்கு இப்படி ஆயிடுக்குது, எனக்கு பேஜாராக்குது. உடனே அவன் வந்து ஒரு டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கினா, இன்னும் வேற டாக்டர்கிட்ட. நான் சொன்னேன், இல்லப்பா இது ஒரு சாட்சியா ஆயிடுச்சு, இதை வெளிப்படுத்திட்டாரு, நான் போக மாட்டேன். நான் உடனே முட்டி போட்டு ஜெபம் பண்ணேன். பிரசன்னா ஒரு அவரு வந்து ஒரு டிராப்ஸ் எழுதி கொடுத்தாரு, இது போடுங்க பாக்கலாம், என்ன இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு வாங்க பாக்கலாம் எப்படி இருக்குதுன்னு, என்ன என்னால நம்ப முடியல அப்படின்னாரு. அந்த டிராப்ஸ பிரசன்னா அங்கே பக்கத்துலயே வாங்கினாரு. நான் சொன்னேன், டேய் நான் இதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன், அஹ் நீ வாங்குற எனக்கு பிடிக்கல. சரிம்மான்னு வாங்கிட்டு வந்துட்டான். அதுவும் மூணு நாளா இங்கதான் இருக்கு. அப்புறமா நேத்து அவன் எடுத்துட்டு போயிட்டான். நான் சொன்னேன், எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு, நான் இதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன், என்ன தேவன் வழி நடத்துறாரு. ஒரு நாள் நம்ம பிறப்புன்னு இருந்தா இறப்புன்னு ஒரு நாள் இருக்கும், எவ்வளவு நாள் இருக்குமோ அவ்வளவு நாள் ஆண்டவருக்காக நான் ஊழியம் செய்வேன், இது எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் வேண்டான்னு சொல்லிட்டேன். அப்புறம் அவன் எடுத்துட்டு போயிட்டான். நேத்து ஒரு டாக்டர்கிட்ட போனோம். அப்போ அவரு டாக்டரு ரொம்ப புடிவாதம் பண்ணிட்டான், இல்ல மாமி நீங்க வந்தே ஆகணும் அப்படின்னு. நான் சொன்னேன்ப்பா என்ன அப்படியெல்லாம் பேஜார் பண்ணாத, என்னுடைய விசுவாசத்துக்கு விட்டு கொடுத்துருங்கப்பா, ஏன்னா நான் ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருக்கிறேன், அவரை விட எனக்கு உலகத்துல ஒண்ணுமே இல்லை. அப்படியே நான் ஆனா கூட அவரை எடுத்துக்கிட்டேன், எனக்கு அதெல்லாம் வாழணும் இப்படிதான் இருக்கணும்னு இல்லை, அவருடைய சித்தம் எனக்குதோ அது, அவர் படித்தவர் அவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். சரி புடிவாதமா சரி மம்மி ஒரு மாதிரி இது பண்ணினா சரி வாப்பா போலான்ட்டு நேத்து காலையில வேற டாக்டர் கிட்ட அவங்க அப்பாயின்மெண்ட் வாங்கினாங்க. நேத்து ஒரு டாக்டர் கிட்ட போனோம். அங்க போனவொடனே அவர் என்ன சொன்னாரு, லெஃப்ட் ஃபுல்லா போயிடுச்சு, ரைட் சைட்ல இப்பதான் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆயிக்குது, பொற வந்துக்கிற மாதிரி இருக்குது, அது கூட இருங்க பாக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்ததெல்லாம் நான் படிச்சேன். அவருக்கும் ஒரே ஆச்சரியம், இது என்ன இது இவங்க இப்படி படிக்கிறாங்களே இப்படி பின்ன இது இருக்குதேன்னு அவரும் ஆச்சரியப்பட்டாரு. அவர் சொன்னாரு, இன்னும் ஒரு சிக்ஸ் மந்த் இல்ல ஒன் இயர் பாக்கலாம், அஹ் நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க, வேணா நான் கிளாஸ் எழுதி தரேன். ஏன்னா அங்க இருக்கிற டாக்டர் கிளாஸ் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாரு, இங்க இருக்கிற டாக்டர் நான் கிளாஸ் எழுதி கொடுக்குறேன், அவங்க படிக்கிறாங்க, அவங்க தெரியுதுன்றாங்க, எங்களுக்கு ஆச்சரியமா இருக்குதுன்னு. ஏன் நான் இதை நான் சொல்றேன்னா, தேவன் தாம் நம்மளுடைய உறுதி. நம்ம எப்படி யார் என்ன சொன்னாலும் அசையக்கூடாது. யோபு எப்படி இருந்தாரு, யார் என்ன சொன்னாலும் அவர் அசையவே இல்லை. அவர் கொடுத்தாரு, அவர் எடுத்துக்கிறார். சோ அந்த மாதிரி விசுவாசத்துல என்ன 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 நிறைய பேர் பார்த்திருக்காங்க. நான் பிள்ளைங்க கிட்ட கூட என்ன எனக்கும் அவங்களுக்கும் விரோதம் என்னன்னா, நீங்க எது சொன்னாலும் கடவுள் கடவுள்ன்றீங்க, நீங்க அது மேலே விசுவாசமா இருக்கிறீங்க, அதுக்குதான் ஆஹ் கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்க மம்மி அப்படின்னுவாங்க. இவர் கூட அழுத, நீ என்ன நீ கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேன்ற, புரிஞ்சுக்கோ, கடவுள் ஏன் வைத்தியனை வச்சாருன்னு தெரியாதா உனக்கு? சொன்ன அப்பா அவங்களெல்லாம் வச்சு அது உங்க விசுவாசம், என்னுடைய விசுவாசம், ஏன் தேவன் என்ன படிச்சாரு, அவர் என்ன வழி நடத்துவார், இதுதான் எனக்கு வேணும், எனக்கு இதை தவிர எனக்கு வேற ஏதோ வேணாப்பா, நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு போனா ஒரு நாள் நம்ம மறைக்கதான், எவ்வளவு நாள் என் உயிரை நான் காப்பாத்திக்குவேன், இப்படிதான் நான் பேசுவேன் எல்லாருக்கிட்டையும். சார் ரொம்ப பேர் கோவமே வரும், இந்த அம்மா விட்டே கொடுக்க மாட்டேங்குது, மருந்து மாத்திரை இல்ல, டாக்டர் இல்லை. இன்னைக்கு நான் சாட்சியா நிக்கிறேன்னா என் தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதற்காக அவர் என்னை வழி நடத்தி கொண்டிருக்கிறார், என்னை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்படியாக நாம் ஒவ்வொருவரையும் நம்ம பார்க்கலாம். ஆபிரகாம் விசுவாசித்தார். அவர் விசுவாசமாக அவர் மகனை கொடுத்துட்டு அவர் கேட்கும் போது அவர் ஒரு இதுவும் இல்லாம போய் பலி கொடுக்க சொன்னார். அவர் அவருடைய விசுவாசம் என்னாச்சு, அவர் மகன் விழுத்த மறுபடியும் வந்தார். அப்புறம் சாராள் குழந்தை இல்லாத இருந்தாங்க. அவனுடைய விசுவாசம் அவர் சொன்ன உடனே அவங்களுக்கு குழந்தை ஆச்சு. அப்புறம் ஆஹ் வந்து என்ன சொல்றோம் நம்ம, ஆஹ் தாவீது அப்படிதான் ஆஹ் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்றதுக்காக அவரு எவ்வளவு எல்லாம் பேசுனாங்க, அவரை கூட ஆண்டவரு பலப்படுத்தினார். அந்த நேரத்துல பெரிய காரியங்களை செய்தார். சாமுவேல அவருடைய ஜெபத்தை கூட அவரு கேட்டாரு, அவரும் உறுதியா இருந்தாரு, நடத்தினாரு. ஆஹ் சாதா இது உம் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அவங்க கூட அவ்வளவுதான் நெருப்புல போடப்பட்டாங்க. ஆனா அவங்களுக்கு விசுவாசம் இருந்தது, அந்த விசுவாசத்தினால அவங்களுக்கு எதுவுமே ஆகல. எலியா அப்படிதான் விசுவாசித்தாரு. அவருடைய ஜெபம் கூட மழையை நிறுத்த வேணும்னு சொல்லி நிறுத்தினாரு. அவருடைய ஜெபம் கேட்கப்படுது. பிடிவாதமான ஒரு நம்ம வந்து எல்லா விஷயத்தையும் பார்த்தோம்னா பைபிள்ல கூட விசுவாசிக்கணும், அதுதான் நம்மளுக்கு பெருசு. விசுவாசம் இல்லாத ஜெபம் செத்தது. ஏன்னு சொன்னீங்கன்னா, ஆனா விசுவாசம் இல்லாமயே ரொம்ப நாள் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சும்மா கடமைக்காக ஜெபத்துக்கு வரோம், கடமைக்காக நம்ம கேட்கிறோம், கடமைக்காக வேதத்தை வாசிக்கிறோம், கடமைக்காக எனக்காக ஜெபிச்சுக்கோங்கன்னு கேட்கிறோம் இல்லைங்களா? தயவு செய்து கடமைக்காக இல்லை, விசுவாசத்தோட. எப்படி யோபு சொன்னாரு, நான் பரவாயில்ல அவர் கொடுத்தாரு அவர் எடுத்துக்கினாருன்ற விசுவாசம் நமக்குள்ள வரணும். ஏன்னா அவர் சொன்னாரு, ஆஹ் வாக்கு மாறாத தேவன், நான் உனக்கு வாக்குத்தத்த, அவர் வாக்குத்தத்தம் பண்ணாருன்னு சொன்னா ஒரு டாக்டர் சொன்னது வந்து நம்ம நிறைவேறது நம்ம விசுவாசிக்கணும்னா நமக்கு ஜீவசுவாசம் இன்னைக்கு வரைக்கும் நம்ம மூச்சு நம்மளுக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னா அவருடைய சித்தம் இல்லாம இல்ல.
அவருடைய சித்தம் இல்லாத நம்ம ஜீவ சுவாசம் நம்மளுக்கு இல்ல. ஏன்னா அவ-, அவரு கொடுத்திருக்கிற சுவாசத்தை நம்ம யாருக்கு நன்றி சொல்லணும்? தேவனுக்கு சொல்லணும். மாத்திரை மருந்துக்கோ டாக்டருக்கோ இல்லப்பா, நல்ல டாக்டர்ப்பா, நம்ம உடனே அவரை பிரபலப்படுத்துவோம். அந்த டாக்டர்கிட்ட போனா அவர் இப்படி செய்தார், அந்த டாக்டர் நேத்து அந்த டாக்டர் சொன்னவொடனே இந்த டாக்டர் மேல எல்லாரும் கோவப்பட்டாங்க, இது என்ன அந்த டாக்டர் இப்படி சொல்லிட்டா, யார் அந்த ஆளு போலாகல. நான் சொன்னேன் எல்லாம் எல்லாம் சாட்சிக்காகத்தான், நீங்க யாரையும் பேச தேவையில்லை, இது ஒரு பெரிய சாட்சி, இதுதான் நமக்கு தேவை இல்லைங்களா? அதை தவிர நம்ம வந்து மனுஷனை நம்பி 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 நம்ம என்ன செய்யறோம்னா கடைசி வரையும் மனுஷன் மேலதான் நம்ம ஆஹ் நம்பிக்கை விசுவாசத்தை வைக்கிறோமே தவிர தேவன் மேல நம்ம விசுவாசத்தை வைக்கிறது இல்ல. ஒரு ஒரு முடியாம இப்போ இந்த கொரோனா வந்துருச்சுன்னு நினைச்சுக்கோங்களேன், உடனே ஒரே பயம், டாக்டர்கிட்ட போறது என்ன ஆச்சு, அவனுக்கு வந்துருச்சு, அவனை தொடலாமா தொடக்கூடாதா, என்னென்னமோ யோ-, யோ-, யோசிக்கிறோம் நம்ம. இல்ல, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் நிச்சயமா செய்வேன் வாக்குத்தத்தம் கொடுத்தார், கண்டிப்பா நம்மளை பாதுகாப்பார். விசுவாசம் மட்டும்தான் நமக்கு தேவை, அவர் மேல நம்பிக்கை மட்டும்தான் நம்ம மேல தேவை. அதுதான் இந்த தொடர்பு நம்மளுடைய இந்த இதுவே வந்து பரிசுத்தமான விசுவாசம். பரிசுத்தமான விசுவாசம் என்னுடைய தொடக்கமே அதுதான். பரிசுத்தமான விசுவாசம் இல்லைன்னா நிச்சயமா நம்மளுடைய ஜெபத்துக்கு விடுதலை கிடைக்காது. நம்ம சாட்சியா இருக்கணும், நம்ம சாட்சியுள்ள பிள்ளைகளா இருக்கணும். நாம் வாழ்கிற ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபிக்கிறதோ பைபிள் படிக்கிறதோ நம்ம போய் மத்தவங்களுக்கு போய் ஊழியத்தை செய்யற மத்தவங்களுக்கு சத்தியம் சொல்றதோ இல்ல, நம்ம சாட்சியா இருக்கிறோமா? ஒரு மாத்திரை மருந்து இல்ல, கண்ணே போயிடுச்சுன்னு சொல்றாங்க, நான் அழகா தெளிவா படிக்கிறேன், தமிழே படிக்க தெரியாது, ஒரு ஒரு சமயம் தமிழே படிக்க தெரியாத கூட நானு ஏதோ திருத்தி திருத்தி அப்படி இப்படி படிக்கலாம். ஆஹ் அந்த மாதிரி சூழ்நிலை நான் கண்ணே தெரியாதுன்னு டாக்டருங்க எல்லாம் ரிப்போர்ட் கொடுத்த பிறகும் நான் அவ்வளவு நல்லா சாட்சியா வந்து நிக்கிறேன்னா அந்த விசுவாசம் எப்படியாப்பட்ட விசுவாசமா இருக்கும் நீங்க யோசித்து பாருங்க. சகோதர சகோதரிகளே, நாம் இந்த நேரத்துல கண்ணீரோட, கஷ்டத்தோட, துக்கத்தோட, வீட்டு குடும்பத்துல இருக்கிற பிரச்சனையோட, நம்மளுடைய இருக்கிற சரீரத்துல பலவீனத்தோட நம்ம வந்திருக்கலாம். தேவன் நம்மள ஒரு நாளும் கைவிட மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். நான் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். அப்படியேப்பட்ட நம்மளை விட்டுருவாரா? நம்ம இன்னைக்கு நம்ம கஷ்டப்படுறது என்னன்னா அவர் மேல விசுவாசம் இல்லாததுனாலதான். நம்ம எப்படி விசுவாசம் வச்சிருக்கிறோம்னா சும்மா எல்லாரும் பார்ப்பதற்காக ஜெபிப்பதோ, ஜெபத்துக்கு போவதோ, ஆலயத்துக்கு போவதோ, வேதத்தை வாசிப்பதோ, ஒரு ஒரு சின்னது ஒண்ணு என்ன ஒண்ணுன்ட்டா இந்த மாத்திரை போடலாமா, இதை போடலாமா, சஜஷன் மத்தவருக்கு சொல்றதோ, மத்தவங்க எந்த டாக்டருங்களை சொல்றாங்களோ அது போய் கேட்கறதோ, நான் போவே கூடாதுன்னு நான் போனேன், இது சாட்சியா இருக்கணும்ன்றதுக்காகத்தான் நானு, ஏன்னா தேவன் அங்க கொண்டு போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆஹ் இல்லைன்னா நான் அந்த இடம் நான் விரும்பவே மாட்டேன். எனக்கு டா ஹாஸ்பிட்டல்னா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, எவ்வளவு சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். இதுவரையும் என்ன தேவன் நடத்தினாரு, இன்னும் நடத்துவாரு நடத்துவாருன்ற நம்பிக்கை எனக்குள்ள இன்னும் பலப்படுத்து. ஏன்னா இவ்வளவு பெரிய சாட்சி சொல்லிட்டாரு, கண்ணு உங்களுக்கு போயிடுச்சு, நீங்க தடுவுற ஸ்டேஜ்ன்னு அவங்க சொல்றாங்க, அவங்க சயின்ஸ் சொல்லுது, அவங்க மிஷின் சொல்லுது. ஆனா என்ன படிச்ச தேவன் இன்னும் எனக்கு சொல்லு, என்ன படிச்ச தேவன் எனக்கு இன்னும் இல்ல எண்டு எனக்கு கொடுக்கல, நீ இப்படிதான் இருக்கிறேன்னு எனக்கு கொடுக்கல. அப்ப நான் எப்படி நானு மனுஷனை நம்புறது? அப்ப நானு என்ன நானு கேட்கிறேன், ஆண்டவரே எவ்வளோ பெரிய சாட்சியா வச்சுக்கிறீங்க ஆண்டவரே, இந்த நாள்ல எனக்கு இந்த சத்தியத்தை சொல்ல கூட எனக்கு கொடுத்தீங்களே, இந்த பாக்கியத்துக்காக ஸ்தோத்திரம்னு. என்னுடைய சாட்சியே பெருசா இருக்கும்னு நினை நினைச்சு இன்னைக்கு ரெண்டே ரெண்டு வசனம் மட்டும் உங்களுக்கு கொடுக்குறேன். ஆஹ் ஒண்ணு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் மூ ஆறாம் வசனம். யாருன்னா படிக்கிறீங்களா? படிக்கிறீங்களா? ஒண்ணு பேதுரு ஃபர்ஸ்ட் பீட்டர் ரெண்டு ஆறு. படிக்கட்டுமா? படிக்கிறீங்களா?
அந்தப்படியே இதோ தெரிந்து கொள்ளப்பட்டதும்
அந்த படியே உம் உம் தெரிந்து கொள்ளப்பட்டதும்
விலையேற பெற்றதுமாயிருக்கிற
வெளியேற பெற்றதுமாய் இருக்கிற
மூலைக்கல்லை சீயோனில் வைக்கிறேன்,
மூலைக்கல்லை சீயோனில் வைக்கிறேன்,
அதன் மேல் விசுவாசமா இருக்கிறவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதத்தில் சொல்லியிருக்கிறது.
அதன் மேலே விசுவாசமாய் இருக்கிறேன் என்று வேதம் சொல். வெக்கப்பட்டு போவதே இல்லைங்க, வேதம் சொல்லுது. அப்ப நம்ம எதை விசுவாசிக்கிறோம்? அவர் கொடுத்ததை தானே நம்ம விசுவாசிக்கணும். நம்ம விசுவாசிக்கிறோமா? நம்ம நம்புறோமா? என்னுடைய ஒவ்வொரு நாளும் நான் இதுதான் கேட்பேன், ஏன் ஆண்டவரே கிறிஸ்துவ பலவீனம்னு சொல்றாங்க, கஷ்டம்னு சொல்றாங்க, கண்ணீருன்னு சொல்றாங்க, கடன் பிரச்சனைன்றாங்க, வீட்டு குடும்ப பிரச்சனைன்னு சொல்றாங்க, எதுக்குன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா நீங்க எல்லா சமாதானத்தையும் எனக்கு கொடுத்திருக்கிறீங்க. இன்னொன்னு கூட சொல்றாங்க, ஊழியக்காருக்கு உபத்திரம் தான்றாங்க. எனக்கு அதெல்லாம் கூட தெரியல ஆண்டவரே, அப்படின்னா என்ன இது என்னன்னு நான் கேட்பேன். அந்த விசுவாசம் நமக்குள்ள குறைவா இருந்தா இந்த உலகத்துல அநேக காரியங்களை நாம் சந்திக்கணும். விசுவாசம் நம்மளுக்குள்ள இருக்கணும், வெட்கப்படுவதே இல்லை. அவர் சொல்றாரு, வேதத்திலே சொல்லப்பட்டு இருக்கிறதுன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, நாம் எப்பொழுதுமே மத்தவங்களுக்கு சாட்சியா இருக்கணும். சாட்சி இல்லைன்னா முடியவே முடியாது. நான் எல்லாம் இந்த ஜெப குறிப்பு எல்லாம் உங்களுக்கு நீங்க எல்லாம் பண்ணிட்ட பிறகு இதற்காக நான் எப்பவுமே ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே இவ்வளவு ஜெப குறிப்பு கொடுத்துருக்காங்க, நீங்க சீக்கிரமா அந்நியர்கள் மத்தியில நீங்க இதை சாட்சியா வைக்கணும் ஆண்டவரே. ரோமர் பத்து பதினொன்னு முடிச்சிடலாம்.
ரோமர்
பத்து பதினொன்னு. அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவனை. படிக்கிறீங்களா?
அவரை விசுவாசிக்கிற எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்கிறது.
ஆமேன். அவரை விசுவாசிக்கிற எவனோ அவன் வெட்கப்பட மாட்டான். இது ரெண்டே வார்த்தை நமக்கு போதுங்க வேதத்துல. ரெண்டே வார்த்தை தான் நான் உங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா ஆஹ் எக்கோ கேக்குது எனக்கு, எக்கோ சத்தம், நான் பேசுறது எனக்கே கேக்குது. உம் ஏன்னா நம்ம இந்த நாள்ல எவ்வளவு விசுவாசத்துல இருக்கிறோன்றதை இது ரெண்டே வார்த்தையில ரொம்ப வேதத்தெல்லாம் புரட்டி பார்க்க வேண்டியது இல்லைங்க. நம்ம சாட்சியா இருக்கணும், விசுவாசமா இருக்கணும். நம்ம விசுவாசம்தான் நம்மளுக்கு சாட்சியா நடத்த முடியும். விசுவாசமா நமக்கே இல்லாம இயேசு சாமி செய்யறாரு செய்யறாருன்னு சொல்லிட்டு நம்மளே பா நம்ம டாக்டரை போய் நாடுறோம், நம்மளே மாத்திரை மருந்து தேடுறோம், நம்மளே எந்த வைத்தியன் கிட்ட போனா நம்ம குணமாகறோம்னு சொல்லி நம்ம பாக்குறோம். நம்ம எங்கெல்லாம் போறோம் அந்த இடத்துல எல்லாம் நம்ம என்ன யோசிக்கிறோம், ஐயோ எங்கதான் நல்ல டாக்டர் கிடைப்பாரோன்னு யோசிக்கிறோம். நம்ம சாட்சியா இருக்கணும். வசனம் சொன்னது பாரு, விசுவாசமா இருக்கணும். சாட்சி இல்லைன்னா நம்மளுக்கு எதுவுமே இல்லை. தேவன் நம்மள ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் நம்ம பிறப்பதும் புதுசா தான் இருக்கு. ஒவ்வொரு நாளும் அதிகாலை நம்ம ஏஞ்சுக்கிறோம்னா நம்மளுக்கு ஒரு புது உயிரை கொடுத்திருக்கிறார். அப்ப புதுமையாக அவரு காலைதோறும் புதிய கிருபை தருகிறீரே அப்படின்னு ஒரு பாடல் கூட நான் அன்னைக்கு பாடினேன். நானு காலைதோறும் புதிய கிருபை தருகிறேன் ஆண்டவரே அப்படின்னு அவரு காலைதோறும் நம்மளுக்கு புதிய கிருபை நம்மளுக்கு தருகிறாருன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் புதுசா தான் பாக்குறோம். இன்னைக்கு எவ்வளவு நாள் எவ்வளவு பேரு இன்னைக்கு வந்து இந்த கொரோனால மரித்து விட்டாங்க, எவ்வளவு பேருக்கு தெரியாம சொல்லாம. சோ எனக்கு ரொம்ப வருத்தம் என்னன்னா, எனக்கு தெரிஞ்ச பாஸ்டர்ஸுங்க எல்லாம் நிறைய பேரு ஹாஸ்பிட்டல்ல இன்னைக்கு இருக்கிறாங்க. நிறைய பேரு என்கிட்ட சிஸ்டர் மெசேஜ், நான் எனக்கு தெரியவே தெரியும் மெசேஜ் வந்தேன், சிஸ்டர் நீங்க ஜெபம் பண்ணுங்க ஜெபம் பண்ணுங்க ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு பண்ணு. அவங்களுடைய விசுவாசம் தான் நமக்கு. நம்மளுடைய விசுவாசம் இல்லைன்னா நிச்சயமா நம்ம சாட்சியாக இருக்க முடியாது. இந்த கடைசி வசனம் மறுபடியும் ஒரு வாட்டி நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அவரை விசுவாசிக்கிறார் யாருமே கெட்டு போக முடியாது. வேதம் இதை நன்றாக தெளிவாக நம்மளுக்கு வசனம் சொல்லுது. தயவாக சகோதர சகோதரி, உங்க குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனை இருக்கலாம், எவ்வளவு கவலை இருக்கலாம், எவ்வளவு வேதனை இருக்கலாம், உங்களுக்கு எவ்வளவு குடும்ப பிள்ளைகள் மூலமாக பிரச்சனை இருக்கலாம், விசுவாசத்தோட தேவன் நம்மளை எப்பொழுதுமே கைவிட மாட்டார் என்ற விசுவாசமும் நம்பிக்கையும் நம்ம அவர் மேல வைக்க வேண்டும். மனுஷர் மேல மனுஷர் மேல இருக்கிற அவங்க சொன்னா பரவாயில்ல, இவங்க சொன்னா பரவாயில்ல, ஆறுதல் கிடைச்சா பரவாயில்ல, எந்த ஆறுதலும் எந்த மனுஷனும் நம்மளுக்கு கொடுக்கவே முடியாது. ஆனா தேவனால் மட்டும்தான் அது முடியும். நான் விசுவாசிக்கிறேன், நான் ருசித்திருக்கிறேன், நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய விசுவாசம் இன்றைக்கு நான் சாட்சியான்னு இருக்கிறேன். எனக்கு என்னை பார்க்கவே முடியாது, நீ வண்டியே ஓட்டக்கூடாது, நீ நீ இப்படிதான் இருக்கணும், நீ உள்ளவே தான் இருக்கணும், வெளியில வந்தா உனக்கு ஏதோ ஒண்ணு ஆகும், உனக்கு சரீரத்துல ஏதோ ஒரு வியாதி இருக்குதுன்னு எல்லாம் சொன்னாங்க. ஆனா இதெல்லாம் டெஸ்ட் பெரிய ஒரு லிஸ்டே எழுதி கொடுத்துருக்குறாங்க எனக்கு. அந்த லிஸ்ட் எல்லாம் நான் போவோம் இல்லை, டெஸ்ட் பண்ணுவோம் இல்லை. அந்த விசுவாசம் தான் என்னை இதுவரைக்கும் வழி நடத்தி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு தேவன் என்னை இந்த இடத்துல சாட்சியாக நிறுத்தினாரு. இந்த வசனம் மூலியமாக என்னை பலப்படுத்தி கொண்டிருக்கிறாரு. அநேகரை காட்டிலும் என்னை விசேஷித்தவராய் அவருக்கு சாட்சியுள்ள மகளாக அவருடைய நாம மகிமைப்பட என்னை வைத்திருக்கிறாரு. அதுக்காக நன்றி சொல்ற. அதே போல நீங்களும் விசுவாசமாய் தேவனுக்கு மற்றொரு மத்தியில நாம் சாட்சியுள்ள பிள்ளைகளாக வாழ்வதற்கு நம்மை நாம் தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். தேவனிடத்துல எப்பொழுதும் விசுவாசமா இருப்போம். ஒரு நாள நம்மளுக்கு குறைபடாது. நம்ம விசுவாசத்துல இருக்கும் பொழுது கட்டாயமாக தேவன் நம்மளை கைவிட மாட்டார். நிச்சயமாய் தேவன் நம்மளை எப்பொழுதும் நம்மளை அவர் கண்கள் பார்த்து கொண்டே இருக்கிறது. அதை நம்ம விசுவாசிக்க வேண்டும். அவர் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லைன்னு சொன்ன தேவன் நம்மளை கைவிட மாட்டார். தயவாக சகோதர சகோதர, குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனை இருக்கட்டும், சரீரத்துல எவ்வளவு பலவீனம் இருக்கட்டும், உங்களுக்கு எவ்வளவு குறைவான விசுவாசம் இருந்தாலும் அதை தேவனுக்கு இன்றைக்கு ஒப்பு கொடுத்துருங்க. தேவனே, நாங்கள் ஏதோ வேதத்தை வாசித்தோம், ஏதோ நாங்கள் ஜெபிக்கிறோம், ஏதோ ஆலயத்துக்கு போகிறோம், ஏதோ காலை ஜெபத்தை தேடுகிறோம் என்று மாற்றம் போகாதீர்கள். தயவாக உங்களுக்கு நான் கேட்டுக்கொள்கிறது என்னன்னா, தயவாக இயேசு சுவாமி உண்மையாக விசுவாசிங்க. கட்டாயமாக அவர் நமக்கு நிச்சயமாய் இந்த உலகத்துல உள்ளவர்களை காட்டிலும் அவர் பெரியவர். அவர் உலகத்தை ஜெயித்தேன்னு சொன்னார். அப்படின்னா நம்மளுடைய பாரங்களை அவர் ஜெயிக்க வைக்க மாட்டாரா? நம்முடைய விசுவாசத்துக்கு அவர் பெரிய காரியங்களை செய்ய மாட்டாரா? கட்டாயம் செய்வார். நம்ம பலவீனம் எதனால, நம்ம கடன் பிரச்சனை எதனால, நம்ம பிள்ளைகளுடைய பிரச்சனை எதனால, நம்ம கணவனுடைய பிரச்சனை எதனால, இது எல்லாம் நீங்களே. ஏன்னா எல்லாரும் எனக்கு போன் பண்ணி பேசுறாங்க. என் கணவராட்டும், என் பிள்ளைகளாட்டும், என் உறவரா எல்லாரும், நீ எப்படிதான் இருக்கிறியோ எனக்கு தெரியல, என்ன இது ஒரு விசுவாசம்னு கேக்குறாங்க. ஆனா நான் யாரு சொன்னாலும் என்னுடைய விசுவாசத்தை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன். நான் இதுவரையில என்னை நடத்தின தேவன் உங்களையும் என்னையும் நடத்துவார். உங்களுடைய விசுவாசத்தை இன்றைக்கு தேவனிடத்துல ஒப்பு கொடுங்க. உங்களுடைய நம்பிக்கை விசுவாசம் தேவன் மேல வைங்க. மனுஷன் மேலேயோ, கணவன் மேலேயோ, பிள்ளைகள் மேலேயோ, உலகத்தாருடைய அநேக போதகர்மார அவங்க இவங்க ஜெபிக்கிறாங்கன்றது மேல இல்லையே, தேவன் மேல விசுவாசமா இருங்க. நிச்சயமாய் உங்களுடைய எல்லா குறைகளும் நிறைவாக்கி ஆசீர்வதித்து கொடுப்பார் தேவன் தாமே. இந்த இந்த சாட்சியும் இந்த செய்தியும் தேவன் இந்த அஹ் நல்ல ஒரு நேரத்தை எனக்கு கொடுத்து என்னை வழி நடத்தினாரே, அவருக்காக நன்றி செலுத்துகிறேன். உங்களுக்கும் நன்றி செலுத்துகிறேன். தேவன் தான் உங்களே என்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
பிரதர் பிரதர் என் ஸ்ட்ரீம் பண்ண முடியுமா உங்களால?
நான் பண்ணிக்கிறேன் நான் பண்ணிக்கிறேன்.
ஆ சரி, ஓகே பிரதர்.
இந்த நாளிலும் இந்த வேளையிலும் நல்லது ஒரு செய்தியை கொடுத்த சகோதரி தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேதம் சொல்கிறது. இவ்விதமாக தன்னுடைய சாட்சியை ஆஹ் சொன்ன அந்த சகோதரியை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. நிச்சயமாகவே ஆண்டவர் அவரோடு இருந்து அவரை அதிசய அற்புதமாய் வழிநடத்துகிறார். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆஹ் இப்போதும் நாளைக்குரிய ப்ரோக்ராமை நம்ம இப்ப பார்ப்போம். நாளை தினத்துல ஆ- ஆரம்ப பாடலையும் ஆரம்ப ஜபத்தையும் ஆஹ் நம்ம மத்தியில இருக்கிற மிஸ்ஸஸ் ரத்னமாலா அம்மா ஆரம்ப பாடலையும் ஆரம்ப ஜபத்தையும் மிஸ்ஸஸ் ரத்னமாலா அம்மா ஏறெடுப்பாங்க. நாளை தினத்துக்குரிய தேவ செய்தியை மிஸ்டர் சத்யா மிஸ்டர் சத்யா வந்து நாளை தினத்துக்குரிய தேவ செய்தியை கொடுப்பாங்க. நாளை மறுநாள் வந்து மிஸ் எலன் கிறிஸ்டினா வந்து ஆரம்ப பாடலையும் ஆரம்ப ஜபத்தையும் கொடுப்பாங்க. நாளை மறுநாள் தேவ செய்தியை வந்து மிஸ்டர் மணிவண்ணன் மிஸ்டர் மணிவண்ணன் அவங்க வந்து நாளை மறுநாள் வந்து தேவ செய்தியை கொடுப்பாங்க. அஹ் இந்த நாளிலும் கலந்து கொண்ட ஒவ்வொருவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. மீண்டுமாக நாளை சந்திப்போம்.